பிரதான செய்திகளுடன் விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் அருந்திக பெர்னாண்டோ சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட உள்ளதாக தெரிவிப்பு. தபால் வாக்குப்பதிவுகள் ஆரம்பம். மன்னாரில் ஸ்மார்ட் இளைஞர்களை உருவாக்குவேன் சஜித் உறுதிமொழி. தற்போதுள்ள பொருளாதாரம் வீழ்ச்சியடையாமல் இருப்பதை உறுதி செய்வதாக அனுர தெரிவிப்பு. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் இந்தோனேஷியாவிற்கு நேற்று விஜயம். தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் அருந்திக பெர்னாண்டோ சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் அவர் கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார்.
දැන් මේක මේ විනාශකාරී තැනකට ගරු
பேரழிவு மிக்க நிலையை நோக்கி செல்லும் இந்த சந்தர்ப்பத்தில் இங்கு ஜனநாயகத்திற்கு மதிப்பளிக்கும் தலைவர்கள் இருந்தால், ஜனநாயகத்தை பாதுகாக்க விரும்பும் தலைவர்கள் இருந்தால், மீண்டும் இந்த நாடு வெறுப்பு அரசியலை நோக்கி, பழிவாங்கும் அரசியலை நோக்கி, வீடுகளுக்கு தீ வைக்கும் அரசியலை நோக்கி, பாராளுமன்றத்துக்கு தீ வைக்கும் அரசியலை நோக்கி செல்ல இடமளிக்காமல் இதனை பாதுகாக்க விரும்பும் நபர்கள் இருந்தால் அந்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய சந்தர்ப்பம் இதுவென நான் நினைக்கிறேன். அந்த குழுவின் குறித்த வேலை திட்டத்தை தோற்கடிக்க காலை இழுத்துவிடக்கூடியவரும் இருந்தால் இந்த வேலை திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்லலாம். நான் செப்டம்பர் முதலாம் தேதி தற்போதைய ஜனாதிபதியின் வெற்றிக்காக ஸ்லாவம் நகருக்கு அவரை அழைத்து பாரிய பேரணி ஒன்றை முன்னெடுத்தேன். ஆனால் எனக்கு கவலை உள்ளது. சில கட்சிகள் இணைந்து இந்த அரசியல் வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்றன. இன்றும் ஐக்கிய தேசிய கட்சியில் அவருக்கு உதவும் குழுவுக்கு எந்த ஒரு ஒத்துழைப்பும் இல்லை. எனக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. ஆனால் வேறு சக்தி ஒன்று செயற்படுவதாக எனக்கு இப்போது புரிகிறது. அந்த குழுவை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேறு வேறு திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுகிறது. தோல்வியடைந்த பின்னர் மீண்டும் அரகல செய்வதற்கு, பேரழிவு மிக்க நிலைக்கு கொண்டு செல்ல, வீடுகளுக்கு தீ வைக்க, பாராளுமன்றத்திற்கு தீ வைக்க உள்ளிட்ட விடயங்களை பற்றி பேசுவோமானால் நான் இந்த சந்தர்ப்பத்திலிருந்து சுயாதீனமாக செயற்படுவதாக அறிவிக்கிறேன். இன்று முதல் நான் சுயாதீனமாக செயற்படு. இந்த பேரழிவு மிக்க குழுவை தோற்கடிக்க இந்த நாட்டுக்கு முடியும். அவ்வாறான ஒருவருடன் நான் கலந்துரையாடலை ஆரம்பிப்பேன். குறைந்தபட்சம் சஜித் பிரேமதாசவை சந்தித்தது கூட கிடையாது. பிரதமருக்கு தெரியும். முழு மனதுடன் செயற்படும் எமக்கு இந்த பேரழிவு தெளிவாக தெரிகிறது. நான் கரம் கூப்பி கோரிக்கை ஒன்றை விடுக்கிறேன். முடியுமாயின் எதிர்க்கட்சி தலைவரையும் ஜனாதிபதியையும் சேர்த்து வையுங்கள். இயலுமாயின் நாட்டில் இந்த இரண்டு குழுக்களையும் இணையுங்கள். நான் இறுதியாக ஒன்றை கூறுகிறேன். நான் இன்று முதல் சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக செயற்படுகிறேன். இந்த அழுக்கு படிந்த குழுவுக்கு எதிராக ஒன்று சேரக்கூடிய, தோற்கடிக்கக்கூடிய எந்த ஒரு நபருடனும் கலந்துரையாடுவேன்.
මගේ වචන ස්වල්ප අවසන් කරනවා.
බොහොම ස්තුතියි.
Sri Lanka decides.
Sri Lanka decides.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று ஆரம்பமாக உள்ளது. இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதனை முன்னிட்டு ஆயிரத்து ஐநூறு மத்திய நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. குறித்த தினங்களில் காலை எட்டு முப்பது தொடக்கம் மாலை நான்கு முப்பது வரை தபால் மூலம் வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படவுள்ளது. குறித்த நாட்களில் தபால் மூல வாக்குகளை செலுத்த முடியாதவர்கள் செப்டம்பர் பதினொன்றாம் பனிரெண்டாம் தேதிகளில் தாம் பணிபுரியும் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய மாவட்ட செயலகம், தேர்தல் ஆணைக்குழு அலுவலகங்களில் இன்று தபால் மூலம் வாக்களிக்க முடியும். இன்றும் நாளையும் சிரேஷ்ட பிரதி மற்றும் பிரதி போலீஸ் மா அதிபர் அலுவலகங்கள், போலீஸ் அத்தியட்சகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகங்கள், போலீஸ் நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம்கள், விசேட போலீஸ் பிரிவுகள், பிரமுகர் பாதுகாப்பு பிரிவுகளில் தபால் மூல வாக்களிப்பு நடைபெறவுள்ளது. நாளையும் நாளை மறுதினமும் வெள்ளிக்கிழமையும் முப்படைகள் மற்றும் அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தபால் மூல வாக்காளர்கள் தபால் வாக்குகளை பதிவு செய்ய முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இம்முறை தபால் மூலம் வாக்களிப்பதற்கு ஏழு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது அரசு ஊழியர்கள் தகுதி பெற்றுள்ளனர். தபால் மூல வாக்களிப்பு நிலையங்கள் தொடர்பில் விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகழ் தல்துவ தெரிவித்தார்.
தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகளை கண்காணிக்க விசேட வேலைத்திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதனை முன்னிட்டு தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட கண்காணிப்பாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பாப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டி ஆராய்ச்சி கூறினார். நாட்டின் இருபத்தி இரண்டு தேர்தல் தொகுதிகளிலும் கண்காணிப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் கூறினார். இதேவேளை தபால் மூல வாக்களிப்பை கண்காணிக்க நடமாடும் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகள் நிர்வாகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் தற்போதுள்ள பொருளாதாரம் வீழ்ச்சியடையாது என அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வர்த்தக கூட்டம் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நேற்று கொழும்பில் நடைபெற்றது. ஜோன் கீல்ஸ் குழுமத்தின் தலைவர் கிஷான் பாலேந்திரன், டி எஸ் ஐ குழுவின் முன்னாள் தலைவர் நந்ததாச ராஜபக்ஷ வர்த்தக சந்திப்பில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வர்த்தக நிபுணர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
පළමු කොටම අපිට ඔබට සහතිකයක් දෙනවා. මේ තියෙන ආර්ථිකය කිසිදු
முதலாவதாக தற்போதைய பொருளாதாரம் எந்த வகையிலும் வீழ்ச்சியடையாது என்பதை நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். இந்த பொருளாதாரத்தை மேலும் நிலையானதாகவும் வலுவாகவும் மாற்றுவதன் மூலம் முன்னோக்கி நகர்வதே மக்களுக்கும் எமக்கும் இடையிலான ஒருமித்த கருத்தாக காணப்படுகிறது. நாங்கள் இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு பொறுப்பு கூறுகின்றோம். தற்போது பல முக்கிய பிரச்சினைகள் எழுந்துள்ளன. இருதரப்பு கடன் ஒப்பந்தங்கள் I M F எனும் கூடையில் உள்ளன. பலதரப்பு கடன் ஒப்பந்தங்கள் சர்வதேச நாணய நிதியம் எனப்படும் கூடையில் உள்ளன. மேலும் சர்வதேச இறையாண்மை முறைகளினூடாக நாம் பணத்தை சேமித்துக் கொள்ள வேண்டும்.
சர்வதேச நாணய நிதியம் என்று ஒரு கூடியுள்ளது. அதாவது முழு எதிர்கால திட்டமும் சர்வதேச நிதி இலக்குகளுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. எனவே சர்வதேச நாணய நிதியத்தில் இருந்து ஒருதலைபட்சமாக விலக முற்பட மாட்டோம் என்று உறுதியளிக்கின்றேன். ஆனால் சர்வதேச நாணய நிதியத்தால் நாம் நிறைவேற்ற வேண்டிய பல கொள்கைகள் காணப்படுகின்றன. அடிப்படை கணக்குகளின் இருப்புகளை இரண்டு தசம் மூன்றாக அடுத்த ஆண்டில் நாம் கடைபிடிக்க வேண்டும். இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டாகும் போது நூற்றுக்கு தொன்னூற்று எட்டு என்ற இலக்கத்தில் தக்க வைக்க வேண்டும். நாம் சில கட்டுப்பாடுகளை வழங்கியுள்ளோம். அவற்றை நாம் எடுத்துக்கொண்டால் அது நாட்டுக்கு பொருளாதார இலக்கை அடைவதற்கான கட்டுப்பாடுகளாக காணப்படும். முதன்மை கணக்குகளை பேணுவதும் தேசிய உற்பத்தியின் சதவீதமாக எமது கடன் சுமையை குறைப்பதும் ஒரு நாட்டுக்கு நன்மை பயக்கும். ஆனால் அந்த கட்டுப்பாடுகளை அடைவதற்கான பாதை தனிப்பட்ட முன்மொழிவுகளை கொண்டிருக்கலாம் என்பதில் சிக்கல் எழுகிறது. எனவே நாங்கள் வழங்கிய கட்டுப்பாடுகள், அவற்றின் இலக்குகள் மற்றும் அவற்றை நிறைவு செய்வதற்கான எங்கள் இலக்குகள் ஆகியவற்றின் கட்டமைப்புக்குள் அனைத்து பேச்சுவார்த்தை மாற்றங்களையும் செய்வோம். வீழ்ச்சியடையும் கட்டமைப்புக்குள் இல்லை, அந்த கட்டமைப்புக்கு வெளியே அல்ல, அந்த கட்டமைப்புக்குள்ளேயே இது முன்னெடுக்கப்படும். எனவே மீண்டும் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதிக்கு கூறுகின்றேன்.
ජනාධිපතිවරයාට කියනවා නැවත ඔහු සමාජයේ අනියත බියක් හදන්න.
மன்னார் மாவட்ட இளைஞர் யுவதிகளை ஸ்மார்ட் இளைஞர் யுவதிகளாக மாற்றியமைக்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டம் கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் மன்னாரில் நேற்று நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதில் பங்கேற்றிருந்தனர்.
மன்னார் மற்றும் ஏனைய மாவட்டங்களுடன் இணைந்த வகையிலும் இந்தியாவுடனும் போக்குவரத்து திட்டங்களை முன்னெடுப்பதற்கான இயலுமையும் எங்களிடம் காணப்படுகிறது. மன்னாரை மையப்படுத்தி பாரிய அபிவிருத்தி யுகத்தை உருவாக்க முடியும். ஒரு புறத்தில் அபிவிருத்தி தொழிற்துறையை மேம்படுத்த முடியும், மறுபுறத்தில் உற்பத்தி கைத்தொழில் துறையை ஸ்தாபிக்கவும் முடியும். மன்னார் மாவட்டத்தில் ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகள் காணப்படுகின்றன. இந்த ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் கைத்தொழில் துறையை ஆரம்பித்து வேலையற்ற இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பை வழங்க முடியும். வேலைவாய்ப்புகளுக்கான அபிவிருத்தி மத்திய நிலையத்தினை ஆரம்பிக்க உள்ளோம். Artificial intelligence, computer science, information technology, modern technology, English language skill உள்ளிட்ட துறைகளில் மன்னார் மாவட்ட இளைஞர் யுவதிகளை ஸ்மார்ட் இளைஞர் யுவதிகளாக மாற்றியமைக்கும் திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்பதனை கூறுகின்றேன்.
அண்மையில் தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறது. அது சம்பந்தமாக சில மாற்று கருத்துக்களை ஒரு சிலர் பேசி வந்தாலும் கூட கட்சி என்ற அடிப்படையில் அப்படியான ஒரு தீர்மானத்தை எடுத்த பிற்பாடு மீண்டும் ஒரு முறை தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒருமித்து வாக்களிக்கின்ற ஒரு வாய்ப்பும், ஒரு தனித்து ஒரு வேட்பாளரை தமிழ் சமூகம் நிறுத்திவிட்டதான ஒரு செய்தி வந்திருந்தாலும் கூட படிப்படியாக நாட்டு நிலவரங்களை கருத்திலே கொண்டு எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு இந்த நாட்டின் அடுத்த கட்ட அரசியலை தீர்மானிக்கின்ற இந்த முக்கியமான கட்டத்தை நாங்கள் வீணாக விரயம் செய்து விடாமல் ஒருமித்து ஒரு தெரிவை செய்வதன் மூலம் மாத்திரம்தான் எங்களுடைய அடுத்த கட்ட அரசியலை நாங்கள் சரி செய்து கொள்ள முடியும்.
இந்த தேர்தலிலே புத்திசாதுரியமாக செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த போட்டி நிலையிலே யாரோடு பயணிப்பதன் ஊடாக தமிழ் பேசுகின்ற மக்கள் நிம்மதியாக வாழலாம் என்பதை தீர்மானிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. நாலு வருஷமாக எதுவும் செய்யாமல் நாங்கள் செய்த வேலைகளை நிறுத்துவதை மாத்திரம் செய்கின்ற ஒரு முன் ராஜாங்க அமைச்சர் ஒன்று இந்த மாவட்டத்திலே எதுவும் செய்யாமல் செய்ய வருகிற வேலைகளை நிறுத்துகிற ஒரு ராஜாங்க அமைச்சர் இங்கு இருக்கிறார். அந்த ராஜாங்கம் இன்று ரெண்டு மூவாயிரம் கொடுத்து அண்டாபுரத்திலே மீட்டிங்கா எங்கு ஏழைகள் இருக்கிறார்கள் என்று தேடி தேடி மூவாயிரம் கொடுத்து சோத்து பார்சலும் கொடுத்து பஸ்ஸிலே ஏற்றி கொண்டு போய் நமது மக்களை சீரழிப்பதை நான் கேட்கிறேன், காண்கிறேன்.
அனைத்து வேட்பாளர்களும் சம்பிரதாயபூர்வமான கொள்கையை முன்வைத்துள்ளதாக இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவிக்கின்றார்.
காலி புனித அலோசியஸ் கல்லூரியில் நடைபெற்ற பழைய மாணவர் சந்திப்பின் போது திலீப் ஜாய்வீர இதனை தெரிவித்தார்.
අර එළි වෙනකන්
இரவு இரவாக கொசுக்கடியில் காலிமுகத்திடலில் இருந்தவர்கள் நாம் இன்று அதில் இருக்கின்றோம், இதில் இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சிஸ்டம் சேஞ்சை கூறியவர்கள். ஆகவே நாம் சிஸ்டம் சேஞ்சை முன்மொழிந்துள்ளோம். அமைப்பு மாற்றத்தை நாங்கள் முன்மொழிந்தோம். கொள்கை அறிக்கைகளை கொண்டு வருவதற்கான திட்டங்களை முன்மொழிந்துள்ளோம். நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நிரலை கொண்டு வந்துள்ளோம். எழுபது வருடங்களாக முன்னெடுக்கப்படும் அந்த பாரம்பரிய அரசியலை முன்னெடுத்து இப்போதும் அரசியலை செய்ய கொள்கைகளை முன்வைத்துள்ளன. எந்த ஒரு பொறுப்பும் இல்லாமல் அது எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் அப்படி இல்லை.
මේ වැනි වැනි අපි ගැන හිතන ඉන්න අයට කියන්නේ.
எதிர்வரும் தேர்தலில் தமிழ் மக்கள் தமது வாக்குகளை நுட்பமாக பயன்படுத்த வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டார்.
வடகிழக்கு தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்களுடைய வாக்குகள் சிதறடிக்கப்படக்கூடாது என்பதிலே நாங்கள் மிக கண்காணிப்பாக அவதானமாக இருக்கின்றோம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்கின்ற அரசியல் இலக்குடன் எங்களுடைய பயணங்கள் தொடர்கின்ற பொழுது தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் மிகவும் நுட்பமாக தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் ஒரு தமிழ் மக்களுடைய அரசியல் வழிகாட்டலை ஏற்கக்கூடிய நிலையில் தமிழரசு கட்சி இல்லை. அவர்களுடைய உட்கட்சி பூசல்கள், உட்கட்சி முரண்பாடுகளால் நீயா பெருசு நானா பெருசு நானா கட்சிக்கு தலைவர் என்கின்ற தங்களுடைய உட்கட்சி மோதல்களால் இன்று தமிழ் மக்களை யார் யாருக்கெல்லாம் வாக்களிக்க சொல்கின்ற செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த உட்கட்சி பூசல்களிலே திளைத்து போயிருக்கின்றவர்கள் எந்த வகையிலும் தமிழ் மக்களுக்கு சரியான முடிவை நிதானமாக எடுக்க முடியாதவர்களாக இருக்கின்றார்கள்.
அம்மா, விளக்கு அணைய போகுது. இந்த கடைசி கொஞ்சம் எண்ணெய தப்புல ஊத்தினன்.
கையாண்டு பார்த்து நாட்டில் உள்ள பிள்ளைகளின் எதிர்காலத்தை இருள் சூழ விடாதீர்கள். கேஸ் சிலிண்டருக்கு முன் நீங்கள் அளிக்கும் தபால் மூல வாக்கினால் தேசத்தையே ஒளிரச் செய்ய இயலும்.
அம்மா, விளக்கு அணைய போகுது. இந்த கடைசி கொஞ்சம் எண்ணெய தப்புல ஊத்தினன்.
கையாண்டு பார்த்து நாட்டில் உள்ள பிள்ளைகளின் எதிர்காலத்தை இருள் சூழ விடாதீர்கள். கேஸ் சிலிண்டருக்கு முன் நீங்கள் அளிக்கும் தபால் மூல வாக்கினால் தேசத்தையே ஒளிரச் செய்ய இயலும்.
செய்திகள் தொடர்கின்றன. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பள பிரச்சினை தொடர்பில் பாராளுமன்றத்திலும் இன்னும் சில இடங்களிலும் நேற்று பிரஸ்தாபிக்கப்பட்டது.
அதே நேரத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனை இன்று ஒரு பூதாகரமான பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த பெருந்தோட்ட மக்களுடைய சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்று சொல்லப்பட்டது, பிறகு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் என்று சொல்லப்பட்டது, பிறகு இந்த ஆயிரத்தி முந்நூறு ரூபாயும் கிடைக்காமல் பிறகு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்று சொல்லப்படுகின்றது. எதுவுமே ஒரு ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலையிலே தான் காணப்படுகின்றது. அந்த வகையிலே பெருந்தோட்ட மக்களுடைய பிரச்சனையை முதலை கண்ணீர் வடித்து தீர்ப்பதாக சொல்லிய ஜனாதிபதி அவர்களும் இன்று அதை பற்றி அசட்டுத்தனமாக இருக்கின்றார் அல்லது அதை பற்றி அக்கறை இல்லாமல் இருக்கின்றார். ஆகவே அவர்களுடைய சம்பளம் எதிர்வருகின்ற மாதத்திலே கிடைக்காது என்பது இப்பொழுது உறுதியாகி இருக்கின்றது. ஆனால் எதிர்வரும் காலங்களாவது அதற்கு கிடைக்க கிடைப்பதற்கான வழிகளை சொல்லி சொல்ல வேண்டும் என்பது நாங்கள் இந்த சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இல்ல பாருங்க ஆயிரத்தி எழுநூறு ரூபான்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா வாங்கி கொடுத்த எனக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு வாங்கி தர தெரியாது அப்படின்னா கட்டாயம் வாங்கி தருவேன். அவ்வளவுதான் விஷயம். இதுக்கு அதை தாண்டி வேற எதுவும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா அதிகரிச்சிருக்கோம். முன்னூத்தி ஐம்பது ரூபா எதுக்கு அதிகரிச்சிருக்கோம்? அடிப்படை சம்பளத்துக்கு. வேற யாராச்சும் வந்து பாரம் எடுக்கட்டும், முடிஞ்சா பத்து ரூபாய் அதிகரிச்சு காமிக்கட்டுமே. ஜனாதிபதி அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காரு, எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கு, கட்டாயம் சம்பளம் கிடைக்கும்னு.
ரெண்டு வருடமா ஜனாதிபதி இருந்து விட்டு இப்ப தாராரு ஆயிரத்தி எழுநூறு ரூபா சொல்றாரு. இப்ப செப்டம்பர் பத்தாம் தேதி தான் சம்பளம் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இருபத்தாறாம் தேதி தேர்தல் நடக்க போகுது. இவ்வளவு நாள் என்ன ரணில் விக்ரமசிங்க அவர்களே புல் வெட்டிக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? கேட்க விரும்புறேன், மீடியாவில் கேட்க விரும்புறேன். புல் வெட்டிக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? நம்ம தான் புல் வெட்டுற தோட்டங்கள், நீங்க புல் வெட்டினீங்களா? கேட்க விரும்புறேன். அப்படி அதே போய் செய்ய முடியாது. சம்பள பிரச்சனை சரி வராது, அப்படி தீர்வு வர முடியாது. நான் சொல்ற சிஸ்டம் சேஞ்ச் என்பது தொழிலாளர்களை விவசாயிகளாக மாற்றணும், காணி உரி-, காணி உரிமை உள்ளவர்களாக மாற்றணும். செய்ய போறோம்.
இன்னைக்கு புசலாவ பிளான்டேஷன்ல நாங்க தைரியமா சொல்றோம், ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா சம்பளம் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ஆகவே தான் இந்த இந்த சம்பள அதிகரிப்பும் தோழர்களே, நம்மளுக்கு வந்து தற்காலிக தீர்வு மாத்திரம்தான். எதிர்வரும் காலங்கள்ல நாங்க வந்து தேயிலை பங்குதாரர்கள்ன்ற ஒரு முறைமை ஒன்று தான் உருவாக்க போறோம். அதாவது தேயிலை பறிக்கிறவங்கல இருந்து டீ குடிக்கிறவங்க வரைக்கும் இந்த தேயிலை கைத்தொழிலோடைய பங்குதாரர்களா வருவாங்கன்றது தான் எங்களுடைய. ஸோ எனவே இப்போ நாங்க போராடி பெறுற இந்த சம்பள உயர்வு வந்து எங்களுடைய இறுதி சம்பள உயர்வு. இதுக்கு மேல நாங்க சம்பள உயர்வுலாம் கேட்க போறது.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று ஐம்பது மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறை கண்டி நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு மலை சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை திருகோணமலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் இடைக்கிடையே அதிகரிக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்தி. வணக்கம்.